om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த பழனி murugan ஏதாவது ஒரு வகையில் உனக்கு நல்லது செஞ்சிடணும்னு முடிவு எடுத்துதான் இந்த தங்க சேவலை உனக்காக கொண்டு வந்தேன். இதை நீ தொட்ட அந்த நிமிடமே உனக்கு தேவையான பணமெல்லாம் உன்னிடம் வந்து சேர்வதற்கான வழிகளை நான் உருவாக்கிடுவேன் என் செல்வமே. அதாவது சில விஷயங்களை சில பேர் கைகளில் கொடுப்பதற்கு முன்பாக அதை முழுவதும் பெறுவதற்கு தகுதியானவர்களாக நான் அவர்களை மாற்றுவேன். அப்படிதான் இப்போதும் உன் வாழ்க்கையை உயர்த்துவதற்கு உன்னை தகுதியாகவும் திறமையுள்ள பிள்ளையாகவும் மாற்றிட்டேன். அதாவது காசு பணத்தை எல்லாராலும் சம்பாதிக்க முடியும். அதை பத்திரமா பாதுகாப்பாக தக்க வச்சுக்கிறதுக்கு சில தகுதியும் திறமையும் வேண்டும். அப்படிதான் எல்லாருக்காகவும் அள்ளி அள்ளி கொடுத்து உதவி செய்யக்கூடிய நல்ல மனசோடு இருக்கக்கூடிய உனக்கு சில விஷயங்களை தருவதற்கு முன்பாக இந்த உலகத்தையும் மனிதர்களையும் பற்றிய தெளிவையும் புரிதலையும் உண்டாக்கிவிட்டேன். இனிமேலாவது தேவையற்ற விஷயங்களை யாராவது செய்யும் போதும் தேவையற்ற பேச்சுக்களை பேசும்போதும் அதை கவனமாக தவிர்க்க முயற்சி செய். யாருடைய வாழ்க்கையிலையும் நல்லது செய்கிறேன்னு போய் நீ குறுக்க போகாத. நீ நல்லது செய்ய போய் அது உனக்கே எதிராக திரும்பக்கூடிய சூழ்நிலை தான் இந்த கலியுக காலத்தில் இருக்கு. அதனால நீ எப்போதுமே உன்னுடைய கடமைகளை சரியாக செஞ்சாலும் கூட அதை கவனமாக செய்ய தயாராக இருந்தினாதான் உன்னால் நிம்மதியாக வாழ முடியும். நல்லது செஞ்சுக்கிட்டு நாளைக்கு நீயே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடாதல்லவா? என்ன நடந்தாலும் இது என் அப்பன் முருகனின் விருப்பம்னு நீ நம்பும்போது உன் வாழ்க்கையில நடக்கிற அனைத்து விஷயங்களுக்கும் என்னை பொறுப்பாளனாக விட்டுட்டினா நான் உனக்கு துணையாக இருந்து அனைத்தையும் காப்பேன். நீ சுமக்கின்ற நம்பிக்கை உன்னை கீழே விட வச்சாலும் நான் உன்னை கீழே விடமாட்டேன் என் செல்வமே. நீ மற்றவங்களை நம்பிதான் கீழே விழுகுவே தவிர என் மேலே நீ வச்ச நம்பிக்கை ஒருபோதும் பொய்யாக போகாது. உனக்கு நிறைய கடன் பிரச்சனை இருக்குது தெரியும். நீ அதை நினச்சி புலம்புறதும் கடனை எப்படி தீர்க்க போறேன், காலம் முழுவதும் கடனாளியாக இருந்துருவானேன்னு கவலைப்படுவதையும் பார்த்துட்டு தான் உனக்கு தேவையான பணத்தை உன் கையில் ஒப்படைப்பதற்கான ஒரு நபரை நான் தேர்ந்தெடுத்து வச்சிருக்கேன். நீ சற்றும் எதிர்பார்க்காத இடத்திலிருந்து உனக்கான உதவி கிடைக்க போகுது. எல்லாமே உன்னுடைய பிரச்சனைகள் அனைத்தும் சரியாகும்படியும் தீரும்படியும் உனக்கான நல்ல காலத்தை நான் உருவாக்க போறேன். நீ உண்மையான பக்தியோடு தூய்மையான உள்ளத்தோடு எங்கிருந்து என்னை கூப்பிட்டாலும் அந்த நிமிஷமே நான் வந்து உன்னை காப்பாத்திருவேன் என் செல்வமே. நடப்பதெல்லாம் நன்மைக்கேன்னு புரிஞ்சுக்கிட்டு உன் வாழ்க்கையை குறையில்லாத வாழ்க்கையாக வாழ தயாராகு. இந்த முருகப்பெருமான் நீ தேடிக்கிட்டு இருக்க வாழ்க்கையவே உன் கைகளை கொடுத்து உன்னை சந்தோஷமாக வாழ வச்சு காட்டுறேன். கூடிய சீக்கிரம் ஒரு அற்புதமான மாற்றம் நிகழப்போகுது.
வாழ்க்கையில நிறைய துன்பங்களை சகிச்சு சங்கடப்பட்டுக்கிட்டு இருந்த உனக்கு இப்போது சந்தோஷமான விடிவு காலத்தை கொண்டு வரப்போறேன். இனி எந்த சூழலிலும் நீ கஷ்டப்படாத அளவுக்கு எல்லாவற்றையும் உன் கைகளை கொடுத்து நீயே ஆச்சரியப்படும்படியான அதிசயத்தையும் உன் வாழ்க்கையில நடத்தி கொடுப்பேன். உன் எண்ணப்படியே உன் வாழ்க்கையில நீ வெற்றி பெறப்போகிறாய். இன்னும் கூடிய சீக்கிரம் ஒரு சில நாட்களுக்குள்ளாகவே உன் வாழ்க்கை நீ எதிர்பார்த்ததை விட இன்பமயமாக மாறிவிடும் என் செல்வமே. உன் கூட இருக்கிறவங்க எல்லாரையும் நல்லவங்க நினச்சி உன் மனசுல இருக்கிற விஷயங்களையெல்லாம் மற்றவங்க கிட்ட பகிர்ந்து கொள்ளாதே. நீ அனுதாபமாக சொன்ன விஷயங்கள் உனக்கே அனுதாபத்தை பெற்றுத்தராமல் ஆபத்தை பெற்றுத்தரக்கூடியதாக மாறிவிடும். நீ என்னதான் நல்லதை நேர்மறை எண்ணத்தோட சொன்னாலும் கேட்குறவங்க அதை எதிர்மறையாகத்தான் யோசிப்பாங்க. அதனால ஒருபோதும் உன் கஷ்டத்தை அடுத்தவங்க கிட்ட சொல்லி உனக்கு நீயே எதிரியாக மாறிக்கொள்ளாதே. உன்னால் சமாளிக்க முடிஞ்ச பிரச்சனைகளை முடிஞ்ச அளவுக்கு நீயே சமாளிக்க பழகு. அப்போதுதான் நேர்மறையான பல நல்ல விஷயங்கள் நடக்கும். உன்னால் சமாளிக்க முடியாத பிரச்சனைகளை உன் அப்பன் murugan ஏன் கையில விட்டுடு. நீ பட்ட கஷ்டமெல்லாம் என்னோடு முடியும்படியும் உன் வாழ்க்கை நல்லபடியாய் மாறும்படியும் நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. இந்த உலகத்துல எப்பவும் எல்லாருமே நல்லவங்களா இருப்பாங்கன்னு நினைக்காத. கோயில் பக்கம் தலை காட்டாதவங்க போகிற போக்கில் காலணி போட்டுக்கிட்டே கன்னத்தில் போட்டுக்கிட்டு பக்திமானாக காட்டிக்கொள்பவர்கள் கூட சில சமயங்களில் நல்லவர்களாக இருக்கலாம். ஆனால் கோயில் கோபுரத்தில் வந்து என்னை விழுந்து விழுந்து தரிசனம் செய்கிறவங்களும் கோபுர தரிசனம் செஞ்சு உளுந்து படுத்து புரள்றவங்களும் கூட சில சமயங்களில் தப்பு செய்கிறவங்களா தவறானவர்களாகவும் இருக்கலாம் என்பதை புரிந்து கொள். என்னை நம்புகிறவங்க அவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்றதையும் நான் பார்ப்பேன். அவங்க எந்த அளவுக்கு பக்தியோடும் உண்மையோடும் நேர்மையோடும் ஒழுக்கத்தோடும் வாழ்கிறாங்கன்றதையும் பார்ப்பேன். என்னை நம்புனவங்க எல்லாருக்கும் நான் நல்லது செஞ்சிட மாட்டேன். அவங்க நல்லவங்களா கெட்டவங்களாங்கிறத பொறுத்து தான் அவர்களுக்கு அதற்குரிய பலனை நான் கொடுப்பேன் என் செல்வமே. உன் வாழ்க்கையில இப்போது கடலளவுக்கு பிரச்சனை இருந்தாலும் துன்பம் இருந்தாலும் நீ ஒருபோதும் கவலை கொள்ளாதே. அந்த கடலின் கரையில உன்னை காப்பாத்துறதுக்காக நான் வந்து நிற்பேங்கிறத புரிஞ்சுக்கோ. உன்னுடைய பொறுமை ஒருபோதும் தோல்வி அடையாது. உன்னுடைய பொறாமை ஒருபோதும் வெற்றி பெறாது. வாழ்க்கையில எப்பவுமே எல்லா பிரச்சனைகளையும் கடந்து போக கத்துக்கோ. உன் வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக ஒளிகாட்டியாக உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ ஒருபோதும் வருத்தப்பட வேணாம். உன் வாழ்க்கையில நீ சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களிடமிருந்தும் ஏதாவது ஒரு நல்லதையோ கெட்டதையோ நீ பெற்றுக்கொண்டுதான் இருக்கிறாய். சில பாடங்கள் ரொம்ப வலியும் வேதனையும் உள்ளதாக இருக்கும். சில பாடங்கள் உனக்கு சந்தோஷத்தை தருவதாக இருக்கும். ஆனால் நீ கத்துக்கிற பாடங்கள் வலியோ கஷ்டமோ சந்தோஷமோ துக்கமோ எதுவாக இருந்தாலும் எல்லாமே மதிப்பு மிக்கவை. எல்லாத்தையும் கத்துக்க தயாராகு. நீ அமைதியாக இருந்தாலே உன் வாழ்க்கை அழகாக மாறிவிடும் என் செல்வமே.
ஒவ்வொரு சூழ்நிலையிலையும் நீ எல்லாரிடமும் எப்போதும் புன்னகையோடு இருக்க கத்துக்கோ. என்னை வணங்கியும் உன் வாழ்க்கையில கஷ்டம் குறையலையேன்னு நீ வருத்தப்படுறது எனக்கு நல்லா தெரியும். நீ பொறுமையாக இருந்தீனா தாமதமானாலும் தரமான அற்புதங்களை நான் உனக்கு நடத்தி தருவேன். அடுத்தவங்க செய்கிற விஷயங்களை பார்த்து நீ ஒருபோதும் கவலைப்படாதே. யார் என்ன செஞ்சாலும் எப்படி இருந்தாலும் உன் வாழ்க்கையை நான் ஏன் பொறுப்பில் ஏற்றுக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக உனக்கான நல்லதே நடக்கும் என் செல்வமே. மற்றவங்களை முழுசாக நம்பி ஏமாந்து கஷ்டப்படுறதை விட என் மீது முழு நம்பிக்கை வச்சு உன் வாழ்க்கையை என் பொறுப்பில் விட்டுட்டீனா உன் அப்பன் murugan உனக்கான நல்லது எல்லாவற்றையும் செஞ்சு தருவேன். உன் செயல்களில் உள்ள நேர்மைக்கான பரிசு இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கலைனாலும் நான் உனக்கு கொடுப்பேன் என் செல்வமே. எப்போவுமே உன் மனசுல கவலை இல்லாமல் சந்தோஷமா இருக்கும்படி பார்த்துக்கோ. நீ மனசை சந்தோஷமா அமைதியாக தெளிவாக வைத்து கொள்ளும் போது மட்டும்தான் நான் கொடுப்பதையெல்லாம் உன்னால் மகிழ்ச்சியாக பெற்றுக்கொள்ள முடியும். எப்பவுமே மனசுல ஏதாவது ஒரு குழப்பத்தை வச்சுக்கிட்டே இருக்காம நீ செய்ய வேண்டிய கடமைகளை சரியாய் செய்து பழகு. உன் மனம் கொஞ்சம் சோம்பலாக இருக்கு. உன் மனசுக்கிட்ட அடி பணியாம உற்சாகமாக உன் வேலைகளை செய்ய தொடங்கு. உனக்கு என்ன கிடைக்கணுமோ அதை நான் உனக்கு கிடைக்கச் செய்வேன். உன் கடமைகளை மட்டும் நீ சரியா செய்யும் போது உன் வாழ்வில் தானாகவே முன்னேற்றம் வந்துடும். நீ எந்த வகையிலும் பின்தங்காம உற்சாகமாக உழைச்சு முன்னேறி வாழ தயாராகு. நீ எதிர்பார்த்து காத்திருந்த அனைத்தையும் உன் கைகளை நான் வந்து கொடுக்க போறேன். இதுவரைக்கும் பல கஷ்டங்களை பார்த்து வளர்ந்த நீ இனி பயப்பட வேண்டியதில்லை. நீ பொறுமையோக இருந்தாலே உன் நல்ல மனசுக்கு ஏற்ற நல்ல விஷயங்களை உன் வாழ்க்கையில நான் நடத்தி கொடுப்பேன். சில பேர் உன்கிட்ட அன்பா இருக்கலாம், சில பேர் உன்னை தவிர்த்து இருக்கலாம். ஆனால் எது நடந்தாலும் நீ கவலைப்பட வேணாம். உனக்கு தேவையானவங்க கண்டிப்பாக உன்னிடமே வந்து சேர்வார்கள் என் செல்வமே. நீ எப்போதும் எந்த முடிவை எடுத்தாலும் அமைதியாக எடுக்க பழகிக்கோ. இத்தனை நாளா நீ காத்திருந்ததும் கஷ்டப்பட்டதும் முடிஞ்சு போய் இப்போது நல்ல தருணங்கள் ஆரம்பமாக போகுது. உனக்கு எது வேணும், எப்போ வேணும், எப்போ வேணும்னு அனைத்தையும் சரியாக நீ என்னிடம் கேட்டு விட்டாய். இப்போ நானே சரியான நேரத்தில் நீ கேட்டதையெல்லாம் உன் கைகளில் கொடுத்து உன் கண்களில் ஆனந்த கண்ணீரும் மனசில் புன்னகையும் வரும்படி செய்ய போறேன். உனக்கு என்ன நல்ல விஷயம் செய்யணும்னு தோணுதோ அதை உன் விருப்பப்படி செய். நிச்சயமாக உன் கனவுகளையெல்லாம் நிறைவேற்றி உனக்கான நல்லதை செஞ்சு உன் நிலைமையை உயர்த்தி உனக்கான வசதிகரமான வாழ்க்கையை நான் அமைச்சு கொடுப்பேன். நீ நீண்ட காலம் நலமோடும் வளமோடும் வாழப்போற. நடந்ததையெல்லாம் நினச்சி நினச்சி வருத்தப்பட்டு மனசளவில் நீ வேதனைப்படுறது எனக்கு தெரியும். நீ கவலைப்பட வேணாம். உன்னை ஏமாத்துறவங்க கண்ணு முன்பாகவே உன்னை நல்லபடியாக நான் வாழ வைப்பேன். நான் உனக்கு கொடுக்க நினைக்கிற வாழ்க்கையை மட்டும் நீ வேணாம்னு புறக்கணிக்காதே. அமைதியாக அதை ஏற்றுக்கொண்டால் மகிழ்ச்சியாக உன்னால் வாழ முடியும் என் செல்வமே.
தப்பி தவறி கூட உன் மனசை உடைச்சவங்களையும் உன்னை கஷ்டப்படுத்துனவங்களையும் மன்னிச்சு அவங்கள உன் கூடவே வச்சுக்கணும்னு நினைக்காத. அவங்கள மன்னிக்கிறது வரைக்கும் நல்ல விஷயம். ஆனால் அவங்க தவறு செஞ்சதை மறந்து மறுபடியும் உன் கூட வச்சுக்கிட்டினா அவங்க அதை விட பெரிய தப்பு செஞ்சு கண்டிப்பாக உன்னை பிரச்சனையில் மாட்டி விட்டுருவாங்க. நீ தான் ஏமாளியா இருக்கிய, என்ன செஞ்சாலும் பொறுத்து போயிடுவன்ற, மறந்துடுவ, மன்னிச்சிருவன்ற எண்ணம் அவர்களுக்கு வந்துடும் என் செல்வமே. அதனால தப்பு செய்பவர்களையும் தவறு செய்பவர்களையும் மன்னிக்கலாம். ஆனால் அதை மறந்து உன் கூட வச்சுக்க கூடாது. உன்னுடைய சோதனை காலத்திலும் கஷ்ட காலத்திலும் நான் ஏதாவது ஒரு வடிவத்தில் உன்கிட்ட வந்து சேருவேன்னு சொன்னது போலதான் இப்போது உன் அருகில் இருப்பதற்காக வந்துள்ளேன். உனக்கே தெரியாம எல்லா கஷ்டங்களையும் நீ கடந்து வருவதற்கு நான் உனக்கு உதவி செய்கிறேன். நீ என்ன நினச்சி கண்ணீர் விடும்போதெல்லாம் நானும் கலங்கித்தான் போகிறேன். என்னை நம்பி வந்தவங்களை காப்பாற்ற வேண்டியது என்னுடைய கடமைங்கிறத நான் மறக்க மாட்டேன். என்னை நம்பி வாழும் உன்னை காப்பாற்றி உனக்கு தேவையானதையெல்லாம் உன் கைகளில் கொடுத்து வாழ வைக்கதானே இப்போது இந்த தங்க சேவலையும் தொட சொன்னேன். உன் வாழ்க்கை இன்னையிலேருந்து புதுசாக ஆரம்பிக்குதுன்னு நினச்சிக்கிட்டே என் துணையோடு தைரியமாக உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பி. இனிமே உன் வாழ்க்கையில் வரப்போகிற முன்னேற்றத்தை யாராலும் தடுக்க முடியாது. உன்கிட்ட இருந்து விலகி போனதும் கிடைக்காம போனதும் இப்போ 10 மடங்காக பெருகி உன்னை தேடி தானாக வந்து சேரும். இனிமேதான் உன் வாழ்க்கையில நீ உண்மையான மகிழ்ச்சியை பார்க்க போற. இனி நீ சந்தோஷப்படும்படியான நல்ல நிகழ்வுகள் ஒவ்வொன்றாக நடக்க போகுது. விடை தெரியாத கேள்விகள் உன் மனசுல 1000 இருக்குன்னு எனக்கு தெரியும். அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு புரியாம வழி தெரியாத பயணமாக நீ உன் வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கதும் எனக்கு தெரியும். கண்டிப்பா உன் வேதனைகள் அனைத்தையும் நான் போக்குவேன். நீ எதுக்கும் பயப்படாத. உன் வாழ்க்கைக்கு துணையாக வழிகாட்டியாக நான் இருந்து உன்னை நல்லபடியாக வாழ வச்சு காட்டுறேன். நீ என் மேலே வச்சிருக்க தூய்மையான பக்தியால நான் மனசு குளிர்ந்து போயிருக்கேன். நீ என்னிடம் கேட்ட வரங்களை எல்லாம் உனக்கு கொடுத்து உன் மனதை குளிர வைப்பேன் என் செல்வமே. நீ கண்ட கனவு உன்னை பயமுறுத்தினாலும் அது ஒருபோதும் நிஜமா நடக்க போறதில்ல. நீ எல்லாத்தையும் கவனமாக செய்கிறாய், இறைபக்தியோடு நம்பிக்கையோடு வாழ்ற. அப்படி இருக்கும்போது உன்னை பயமுறுத்தும் இந்த சின்ன சின்ன கனவுகளையும் சின்ன சின்ன விஷயங்களையும் நினைச்சு பயப்படாதே. எந்த பிரச்சனை உனக்கு எதிராக உன்னை நோக்கி வந்தாலும் அதிலிருந்து உன்னை காப்பாற்றி உனக்கான நல்லதை நான் நடத்தி முடிப்பேன். இனி வரும் காலங்களில் உன்னுடைய வேலைப்பளு சற்று குறையும். சில நல்ல விஷயங்களை நீ எதிர்பார்த்ததை விட அழகாக சிறப்பாக நான் உனக்கு நடத்தி கொடுக்கிறேன். எவ்வளவு கஷ்டப்பட்டு நீ இப்போது நிரந்தர நிம்மதிக்காக போராடிக்கிட்டு இருக்கன்னு எனக்கு நல்லா தெரியும். உன் வாழ்க்கை நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிற அளவுக்கு உனக்கான எல்லா நல்ல விஷயங்களையும் உன் அப்பன் murugan நானே உன் வாழ்க்கையில செஞ்சு தரப்போறேன்.